என் மாமன்களே, மச்சான்களே, அத்தைகளே, அண்ணிகளே, நாம் சமகாலத்தில் பின்பற்ற வேண்டிய சமூக நல்லிணக்கத்திற்கு அன்றே வேலு நாச்சியாரும் ஹைதர் அலியும் திப்பு சுல்தானும் வழிகாட்டியிருக்கிறார்கள். இன்று நேற்றல்ல, வரலாற்று உறவு, பிரிக்க முடியாத தொப்புள் கொடி உறவு. இந்த உறவை சிதைக்கக்கூடிய எந்த வேலைகளையும் இந்த மண்ணிலே நாம் அனுமதிக்க கூடாது. வரலாற்று புகழ்பெற்ற கொங்கு சீமையிலே இந்த கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கொங்கு மண் எப்படிப்பட்ட புகழ் பெற்றது? திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலையும் கருப்ப சர்வையும் கூட்டாக செயல்பட்ட ஆங்கிலேயர்கள் அதிர வைத்த கொங்கு சீமை. திப்பு சுல்தான் தீரன் சின்னமலையை தன் சகோதரனாக நேசிக்கிறார். கொங்கு சமூகத்தை சேர்ந்தவரை முக்குளத்து சமுதாயத்தை சேர்ந்த கருப்ப சேர்வையும் தன் சகோதரனாக நேசிக்கிறார். சேர சோழ பாண்டிய உறவுகளைப் போல திப்பு சுல்தானும் தீரன் சின்னமலையும் கருப்ப சர்வையும் இணைந்து நின்ற ஆங்கிலேயர்கள் அசைத்தார்கள். இந்த கொங்கு சீமையில என் மாமன்களே, மச்சான்களே, அண்ணிகளே, அத்தைகளே, அந்த உறவுகளை நாம் கட்டி எழுப்ப வேண்டும். போதும் சமூக வெறுப்புகளை தோண்டி ஒருவருக்கொருவர் வெட்டி சாய்த்துக் கொண்டு யார் யாரோ இடைக்காலத்திலே முன்னேறிவிட்டார்கள். சண்டைகளை சாமானியர்களுக்கு மத்தியில், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்தியில், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மத்தியில், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திவிட்டு யார் யாரோ குளிர்காய்ந்து எங்கெங்கோ சென்று விட்டார்கள். நான் அதை நான் இங்கு பேச வரவில்லை. ஆனால் மிக முக்கியமான காலகட்டம். நாம் யாருக்கும் எதிரானவர்கள் அல்ல. நாம் எல்லோரும் உறவுகள், மாமன்கள், மச்சான்கள், அண்ணன்கள், தம்பிகள். நமக்குள்ளே பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் ஐயா பசும்பொன் தேவர் வழியில் ஒன்றுபட்டு அதை முறியடிக்க வேண்டும். அந்த காலத்தில் சர்தார் வல்லபாய் படேல், ஜின்னா, இன்னும் பலருடைய தவறான கோட்பாடுகளின் காரணமாக இந்த நாடு துண்டாடப்பட்டது. துண்டாடப்பட்ட நேரத்தில் வட இந்தியா மதக்கலவரத்திலே திளைத்தது. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டிலும் சிலர் மதக்கலவரத்தை உருவாக்க திட்டம் போடுகிறார்கள். அந்த நேரத்தில் தென்னாட்டிலிருந்து ஒரு போர்குரல் விரும்புகிறது. நான் இருக்கக்கூடிய இந்த ராமநாதபுரம் சீமையில், மதுரை ஜில்லாவில் என்னோடு தாயாய் பிள்ளையாய் பழகக்கூடிய முஸ்லிம்களுக்கு எதிராக யாராவது கலவரம் செய்தால் நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று பத்திரிகையை அறிக்கையை வெளியிடுகிறார் ஐயா வீரமகன் பசும்பொன் தேவர் திருமகனார் அவர்கள். அவர் தேர்தலில் போட்டியிடுகின்ற போது வீரசோழனுக்கு செல்கிறார். அங்குள்ள முஸ்லிம்கள் சொல்கிறார்கள், ஏன் நீங்க இங்க வரீங்க, உங்களுக்கு தேவை என்ன, ஓட்டு, நீங்க யாரு எங்களுக்கு தெரியும், போங்கண்டாங்க. ஐயா பசும்பொன் தேவர் அவர்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா ஓட்டு கேட்க வராதுன்னு சொல்லி நீங்க போய் ஒத்த வேலையை பாருங்களான்னு சொல்றாங்க. தேர்தல் முடிந்த பிறகு ஓட்டு பெட்டிகள் பிரிக்கப்படுகிறது. முஸ்லிம்கள் இருந்த பகுதிகளிலெல்லாம் ஐயா பசும்பொன் தேவர் அவர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்திலே முன்னணியில் இருக்கிறார். இந்த உறவுகளை நாம் சிதைத்து விடக் கூடாது. இன்று நமக்கு தேவை, எனக்கு முன்னாலே சகோதரி பேசினார், நம்முடைய பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை மிகச்சிறந்த தொழில் திறனாய்வாளராக உருவாக்க வேண்டும். எனக்கு ஒரு ஆதங்கம் இருக்கிறது, இன்னும் ஏன் இந்த சமூகத்திலிருந்து ஒரு தினசரி பத்திரிகையை உருவாக்கவில்லை? ஏன் ஒரு தொலைக்காட்சியை உருவாக்கவில்லை? ஏன் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்கவில்லை? வேலு நாச்சியாரின் பேரில் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்க நாம் எல்லோரும் சேர்ந்து சபதம் எடுப்போம். நம்முடைய பிள்ளைகளை திறன் வாய்ந்த அறிவாளிகளாக உருவாக்குவோம். எதிர்காலம் என்பது போட்டி மிக்கது, சவால் மிக்கது. ஊடகங்களிலே ஊடக முதலாளிகளாக உருவாக வேண்டும். தினசரி பத்திரிகைகளை நடத்த வேண்டும். பல்கலைக்கழகங்கள் போன்ற ஆற்றல் மிக அறிவுசார் துறைகளை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அணு விஞ்ஞானிகளை, விண்வெளி விஞ்ஞானிகளை உருவாக்க வேண்டும். களத்திலே மோதல்களை ஏற்படுத்தி நம்மை சிறைச்சாலைக்கு தள்ளக்கூடிய எந்த வேலைகளுக்கும் நாம் துணை போய்விடக் கூடாது. எதிர்காலம் மிக முக்கியமானது என்று நாம் கேட்கிறோம். சாதி வாரி இடஒதுக்கீடு நமக்கு தேவை என்று கேட்கிறோம். முக்குலத்தோர் மக்களுக்கு அவருடைய விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு தேவை. வன்னியர்களுக்கு அவருடைய விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு தேவை. கவுண்டர் சமுதாய மக்களுக்கு அவருடைய விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு தேவை. இந்த மண்ணில் பிறந்த எல்லா சமூகத்துக்கும் அவரவர் மக்கள் தொகையின் அடிப்படையிலே இடஒதுக்கீடு தேவை என்பதுதான் நம்முடைய முழக்கம். அதை நாம் பெற வேண்டும். யார் நம்மை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்முடைய பொது எதிரியை அடையாளம் காண வேண்டும். அந்த பொது எதிரி எங்கு இருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும். பேச வேண்டிய நேரத்தில் பேசுவோம். அதுவரை வேலு நாச்சியாரின் தியாகத்தை போற்றுவோம். மருது சகோதரருடைய தியாகத்தை போற்றுவோம். ஐயா பசும்பொன்னாருடைய நேசத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு எடுத்துரைப்போம். சமூக நல்லிணக்கத்தை கட்டமைத்து சாதியால் வேறுபட்டிருக்கலாம், மதத்தால் வேறுபட்டிருக்கலாம், நாம் எல்லோரும் தமிழினத்தின் புதல்வர்கள் என்பதை நிலைநாட்ட வேண்டிய காலகட்டத்திலே இருக்கும். இந்த உறவை என்றும் பேணுவோம். மனிதநேய ஜனநாயக கட்சி உங்களுக்கு ஒரு சிறு துன்பம் என்றால் முதலிலே களத்துக்கு வந்து போராடக்கூடியவர்களாக என்றும் இருப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வடிவமைத்த பெரும் மரியாதைக்குரிய மாமா கணேச தேவர் அவர்களுக்கும், நம்முடைய அவரோடு துணை நிற்கக்கூடிய மாமா செந்தில்குமார் வாண்டையார் அவர்களுக்கும், தென்னாடு மக்கள் கட்சிக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, எதிர்காலத்தில் தென்னாடு மக்கள் கட்சி தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இடம்பெற வேண்டும் என்ற என்னுடைய ஆர்வத்தையும் விருப்பத்தையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ்நாடு, வாழ்க தமிழினம்.
மாமா கொஞ்சம் வெயிட் வெயிட் வெயிட். என்னுடைய மாமா தமிமுன் அன்சாரி அவர்களுக்கு தென்னாடு மக்கள் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர்.
சமூக நல்லிணக்கம் அவருடைய எண்ணத்துக்கு ஏற்ப.
அவருக்கு காவி காவியினாலே அழைக்கப்படுகிறது.
சமூக நல்லிணக்க போராளி, எங்கு சென்றாலும் சமூக ஆர்வலராக துடித்துக் கொண்டிருக்கும் எனது மாமா தமிமுன் அன்சாரி அவர்களுக்கு தென்னாடு மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கும் நேரம் இது. மனிதநேய ஜனநாயக கட்சியின் சமூக நீதி பாசறை சார்பாக.